தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். ரசிகர்கள் யாரும் சமூக வலைதளங்களிலோ அல்லது பொது வெளியிலோ தங்களது வெறுப்புணர்வை வெளிப்படுத்த வேண்டாம் என்று நடிகர் Allu Arjun கேட்டுக்கொண்டிருக்கிறார். Pushpa2 விவகாரத்தில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மற்றும் Allu Arjun இடையே தற்போது கருத்து என்பது பலமாக எழுந்திருக்கிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது நடிகர் Allu Arjun தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். பொதுவெளியில் யாரும் விமர்சிக்க வேண்டாம் என்ற ஒரு கருத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, விவரங்கள் என்ன?
வணக்கம் காயத்ரி. கடந்த 4ஆம் தேதி வந்து Allu Arjun நடிப்பில் வெளியான Pushpa2 திரைப்படம் ஹைதராபாத்ல திரையிடப்பட்டது. ஆக்சுவலாக அந்த படம் 5ஆம் தேதி பொதுமக்கள் பார்வைக்காகவும் 4ஆம் தேதி வந்து சிறப்பு காட்சியும் வெளியிடப்பட்டது. அந்த நேரத்தில் Allu Arjun அங்கே படம் பார்க்க போனப்போ ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் ஒரு பெண் உயிரிழந்துறாங்க. இந்த சம்பவத்தில் தெலுங்கானா அரசுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் இடையே ஒரு பனிப்போரானது நிலவி வருகிறது. குறிப்பா வந்து இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போதும் Allu Arjun வந்து திரையரங்கில் போய் அந்த படத்தை பார்த்தார் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் நேற்று பேசியிருந்தது ஒரு நாடு முழுக்க ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில வந்து Allu Arjun தனது ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அந்த வேண்டுகோள் என்னன்னா, தனது ரசிகர்கள் யாரும் மோசமான அருவருக்கத்தக்க வகையிலான வார்த்தைகளை பிரயோகப்படுத்த வேண்டாம். அது ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் எப்படி இருந்தாலும் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்றும், தனது ரசிகர்கள் என்ற போர்வையில ஒரு போலியான நபர்கள் விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர்றதாகவும், அப்படிப்பட்ட நபர்கள் மீது கடுமையான சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு Allu Arjun சற்று முன்னதாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது ஏற்கனவே உள்ள அந்த பனிப்போரை இன்னும் அதிகப்படுத்தாம ஒரு நிலைநிறுத்துவதற்காக ஒரு முயற்சியாகவே இதை பார்க்க முடிகிறது காயத்ரி.
நன்றி ராஜா விவரங்களுக்கு.